Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்தி வந்து ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. அவங்க கிட்ட கேஷ் இல்லை. ஃபோனில் பே பண்ணலான்னு பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. சக்தி வந்து அந்த அமௌண்ட்டை பே பண்ணுறாரு. பிரீத்தி வந்து சக்தி கிட்ட thanks சொல்றாங்க. பிரீத்தி வந்து பழைய கதையில சக்தி கிட்ட பேசுறாங்க. சக்திக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு. பிரீத்தி வந்து ஃபர்ஸ்ட்லாம் நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்போம், இப்பெல்லாம் டைமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி அந்த பிளேஸ்க்கு வந்து பிரீத்தி வந்து சாப்பிட கூப்பிடுறாங்க. நான் கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து ரிட்டர்ன் போறாங்க. அப்ப வந்து கீழே விழுந்துடுறாங்க. சக்தி வந்து பொன்னி ரொம்ப கேரிங்கா பாத்துக்கிறாரு. பிரீத்திக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. பொன்னி வந்து சிவானிய ஸ்கூலுக்கு கிளப்பி விடுறாங்க. நீ தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், நல்லா பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தர் வந்து பொன்னி வந்து பெரிய பாடகி, அவ சொல்லி கொடுத்து நீ பாடுற, ஸோ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிடுவ அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிற மாதிரி சொல்றாரு. பவானி வந்து ஸ்கூல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சக்தி வந்து பொன்னியும் சிவானியும் கூப்பிட்டு போறாரு. சக்திக்கு வந்து ஃபிளைட் லேட்டுன்றனால சிவானி பாப்பா வந்து சக்தி நீங்களும் ஸ்கூலுக்கு வாங்க மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. சக்தி, பொன்னி, பவானி மூணு பேருமே அந்த காம்படிஷனுக்காக வராங்க. பவானி வந்து பொன்னி கிட்ட வந்து பாரதியார் ட்ரெஸ் கொடுத்து அந்த காஸ்டியூம்ல வர சொல்லி சொல்றாங்க. சிவானியும் பாரதியார் காஸ்டியூம்லாம் போட்டு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றாங்க. அங்க இருக்கவங்க எல்லாருக்குமே சிவானியோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருது. Thank you.